டீ போய் 3 பண்ணு வாங்கி திங்கிறாட்டு.
ஏன்டி அழுவுற?
ஓ
ஏன் அழுவுற? நான் தாயா சஞ்சலத்தை நினைச்சு அழுவுற, நீ எதுக்கு அழுவுற?
அண்ணன் தம்பி இருந்தாலும் எனக்கு அப்பன் தான் பெருசு. எங்க அம்மா செத்து படத்துல இருந்து எங்க அப்பா எங்களை காப்பாத்துறேன்.
காப்பாத்தினாரு.
இப்ப ஏன் இவருன்னு கேக்குறியா?
ஏன்?
நேத்துக்கு இலே இலே பின்னாடி இருக்குடா. நேத்துக்கு என்னால ஒரு தவறு நடந்து போச்சு, ஆட்டோ நின்று போச்சு. அந்த அப்பனுக்கு பல்லு கில்லு கொட்டிக்கிச்சு, கடிச்சு காட்டி பல்லுல கொட்டி போச்சு சாமி. வெத்தலை பாக்க போட பல்லு இல்லையா? நாளைக்கு
இந்த மொழி எப்படி?
நாளைக்கு சத்தமிடாத சத்தமிடாத, நாளைக்கு கள்ளக்குறிச்சி வச்சுட்டு போகணும். பல்லு கம்பி போட்டு கட்டினா தான் நிற்கிறாயா? ஆட்டோல வரக்குள்ளே சொல்றான்,
இல்ல.
பல்லு கூட இனிமே இல்லடா. ஏன் சொல்லிக்கிட்டு நம்ம விதிவாட்டம்.
ஏய், பாடிப்படி.
அது சொல்லிவிட்டாங்க, காலையில என்று சொல்லிவிட்டான் பஞ்சாயத்து கோயில்ல.
என்ன
இனிமே நான் சுருகாடு போற வரையும் அந்த பாக்கு வைக்க போக மாட்டேன். நான் போன பாடும் போதும் இத்தனை வருஷத்துல இன்னைக்கு கடிச்சு கடி போதுன்னுட்டான்.
அப்படி இல்ல, ஊர்ல அவர் நம்புறாங்க, அவரா பண்றாரு.
அவரு ஒரு 5 நிமிஷம் தான் அவனை வேணா சும்மா உட்கார சொல்லு. ஆனா மாயா ஒரு நாள் உட்கார மாட்டான். 5 நிமிஷம் அவனால கையும் காலை வச்சுக்கிட்டு சிவனை உட்கார சொல்லு.
என்ன பண்றாரு?
அப்படியே ஒரு பீடி எடுப்பான், ஈப்பான். அப்படியே அதை தூக்கி கீ போட்டு அப்படியே வெத்தலை போய் எடுத்து மூடுவான். அப்படியே வாயை கூப்பிச்சுட்டு டீ வாங்கி குடிப்பான். 5 நிமிஷம் அவனால இருக்க முடியாது. சோறு திம்பானோ திங்க விட்டானோ தெரியாதாயா?
ஏய், உட்காந்துடா, படுத்துக்கிட்டு.
3 வேலை. ஆனா நான் சொல்லிவிட்டேன், ஏ மாரிமுத்து நீ கவலைப்படாத, நீ செத்தா நான் மாலை தான் கட்டணும்.
அங்குன்னு சரியா தெரியல.
வெத்தலை பாக்கு 2 கவுனி, பீடி 2 பண்டில், 2 லிட்டர் பால் வாங்கி டீ கொண்டு ஒரு தலைமாட்டு சுத்தி வச்சிடுறான். நீ ஏன் சேஞ்சு எப்பனாலும் குடிச்சுக்கிறாங்க.
மாதிரி இங்க வாடிக்க.
ஓ
அதன் பிறகு அந்த சுந்தரிக்கு மனவிருப்பம் இல்லாமல் அபிமன்னனுக்கு நிருபம் கொடுத்து
நீ பொண்ணு கேட்டது அவங்களுக்கு தெரியாது, அவங்க 2 பேரும் காதலிச்சது உனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது இருந்தும் சுந்தரி கொடுத்த நிருபத்தை கண்ட அபிமன்னன் அங்கே சென்று அந்த துரியோதன ஜான்களை பிடித்து அடி அடி அடித்து பந்தக்காலுக்கு பந்தக்கால் கட்டிவிட்டு அந்த லட்சணகுமாரன் தலை திருவிளக்கு ஏற்றி வைத்து சுந்தரியை திருமாங்கலி முடித்து ஆளுகுஞ்சி பட்டணம் அழைத்து வந்தான் அபிமன்னன்.
சென்று அடித்து கட்டி விட்டு ஏற்றி வைத்து செய்து.
அது அது குடும்பம் நடத்துங்க.
அது மட்டுமா? அதோடு மட்டும் கிடையாது. அதன் பிறகு பாண்டவர்கள் ஐவராஜாக்களும் மனம் கடந்து 12 முடித்து ஓராண்டு அக்கியாதம் முடித்து விளாட தேசத்திலே விளாடராஜன் மகளாகிய ருத்தரிக்கு நாட்டியம் செய்து கொடுத்தார் அர்ஜுனன் பேடி உருவத்திலிருந்து.
ம். ஆமா ஆமா. முடித்து. ஆமா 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 ஆமா.
அதை மெச்சி அவர் மகளாகிய பருசா ருத்தரியை கொடுக்க வந்தார்.
வந்தார்.
அப்பா, எனக்கு தேவை கிடையாது, நான் எனக்கு 8 மணி இருக்கிறது, என் மகளாகிய வீரவாள் அபிமன் குடி என்று இரண்டாவது அத்தனை ருத்திரியா கல்யாணம் செய்தார்கள் அல்லவா?
ஆமா. என் மகன் ஆமா. ரெண்டு ரெண்டு மருமக ஒரு பையனுக்கு
அதன் பிறகு விளாடராஜன் கொடுத்த சீதனமா கொடுத்த உபலாயத்தில் ஐவராஜாக்கள் தங்கி அவன் இட்ட கட்டளை முடிந்து விட்டது, நமக்கு சேர வேண்டிய பாகத்தை கேட்க வேண்டும் என்று பாகம் கேட்க எத்தனை பேர் அனுப்பிவிட்டாங்க.
தங்கியிருந்து. ஆமா. பாகம் கொடுக்க மறுத்தார். ஆமா ஆமா.
பிரபாமுனிவர் அனுப்பிவிட்டாங்க. எங்க அண்ணன் கோபால கண்ணன் போனாரு.
அதுதான்.
இத்தனை பேர் எத்தனை பேர் பாகம் கேட்க போனாலும் இந்த பூமியிலே ஊசி குத்தினால் எவ்வளவு மண்ணு வருமோ அது கூட கிடையாது என்று தெரிவித்து என்ன தெரியுமா?
ஆமா. அதை கூட தர மாட்டேன். ஆமா
10 8 18 4 சண்டை அல்லவா?
ஆமா.
இதுல முதல் நாள் சண்டையில அந்த அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணிக்கு பிறந்த நல்லறிவான பலி கொடுத்து சண்டையை தொடங்கி 12 சண்டை முடிந்து 13வது சண்டையில எப்பாடி எப்பா என் பட்டத்து குருமையான எப்பால பறி கொடுத்த தெய்வமே தெய்வமே யார சுக்குருமையான
பறி கொடுத்து தொடங்கி முடிந்து சாமி சாமி ஐயா நடந்தா சாமி சாமி வாயா பொழந்துக்கிட்டு நடந்தா சாமி மனார் எப்படி ஓடணும் அப்படி ஓடாதா சாமி சாமி சேர்ற கொஞ்சம் வாயை பொழந்துக்கிட்டா சாமி.
ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணே அங்க முகந்தரச்சி பண்ணி வைக்க எனக்கு மூத்தமாக இல்லை.
எனக்கு முகத்தை வச்சு கொல்லி வைக்க எனக்கு கூட்டமாக இல்லையோடி. தலை கொல்லி வைக்க எனக்கு தலை பிள்ளையா இல்லையோடி. கபட்டியிலே போட்ட எனக்கு காட்டிக்க பிள்ளை இல்ல. இது கொல்லி வைக்க பிள்ளை இல்லை. எனக்கு கொடவரைப்பார் யாரும் இல்லை. ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு இந்த பட்டத்துக்கு உரிமையான பிள்ளைய வீரவாளாவி மரணம் பெற்று வைத்திருந்தல்லவா?
சரிதான்.
12ல துரோணாச்சாரி கொடுத்த சபதத்தை போல எங்க அண்ணா ஆகிய கோபாலக்கரன் தந்திரமாத்திரம் வந்து தர்மருக்கு காவல் வேல் வண்டியில் அழைத்துக்கிட்டு போயிட்டு என் மகனாகிய வீரவாள் அபிமன்யன் தர்மர்களை காவல் வைக்க சிந்து பூபதி மைந்தராகிய சைந்தவன் வீமனை கொல்வேன் என்று கதாயுதம் கொற்றமலை வாங்கி கொண்டு வந்தானே, அந்த கொண்டமலையை கையில கொண்டு வந்து அந்த கொண்ட நல்ல மாலை போட்டு அவன் கொண்டாலே அவன் கொண்ட நல்ல மாலை போட்டி அவன் கொண்டாலே சைந்தவன் இல்ல இல்ல பாவியாரே பட்டத்துக்கு இருந்த 12 பிள்ளைகள் இந்த பாரத போரிலே மடிந்து விட்டது.
ஆமா, வந்து சரிதான். ஆமாம், அந்த கொன்ற மாலையே. ஆமா, உள்ள இல்ல
உள்ளர்தான் யானி அழுகுற?
ஒரே மோனா
நான் பெற்றது ஒண்ணு.
துணுட்டியா?
அவன் எம்மா திமிரு வார்த்தை திமிரு.
ஏ ஊர்ல சொல்லுவாடி ஒரு மோன திம்பி அம்மா துணுட்டியா? நானா சொல்ற சக்கரத்துல அவ்வளவு சொல்லுவாள், முன்ன விட்டு பின்னாடி சொல்லுவாளா? இவன் நிக்கிற நாளைக்கு ஒன்னையும் துணுட்டு போவாளாம் பாடுவா.
யாரே குடித்த சாபமா என் வயிற்றுல கருவா தரிக்கும் போது போட்ட விதியா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு வைத்திருந்தா அந்த சண்டாள படுபாவை சைந்தவன் இட்ட சபதம் போல துரியோதனன் வைத்திருக்கிற சைத்தரசன் கொன்ற மாலையை போட்டு படுகளத்திலே மடித்தான் என் பிள்ளை. இப்படி பட்டத்துக்கு உரிமையாயிருந்த 12 பிள்ளைகள் வாய் போய் செடி அம்மா.
அதுக்குதான் ஒண்ணு பெக்க கூடாது.
அதெல்லாம் விதிடி, ஒண்ணுன்னா ஒன்னேதான் பொறுக்குமா?
நீ ஒண்ணு பெத்தது தப்பு. நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டு இன்னும் ரெண்டு பெத்துக்கலாம். சத்தியமா
எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இறைவனுடைய செயல் வேணுமாச்சே.
நாளா 9 பெத்துக்கிறேன். ஒண்ணு தின்னாலும் ஒண்ணு இருக்கும்.
9 புள்ள பெத்த மாதிரி ஒண்ணு தெரியலையே.
இப்ப 7 மாசம் தலைக்கு வரல,
அதுக்கு ஆறு ஆளு.
ஒண்ணுதான் காட்டலாம்னு இருப்பேன்.
என்னையே தான் பாக்குறேன் பாரு. சட்டெல்லாம் நல்லா பளபளன்னு இருக்குது, வேட்டியை பாருங்கடி ஆயா. எந்த கடையில் எடுத்தானோ எப்ப கட்டுனானோ மூத்திரங்கத்துல அதே விட்டுக்கானோ.
ஏய், இங்க வாடிங்க. சங்கமரி நாயே. இப்படி பிள்ளைகள் எல்லாம் பறி கொடுத்து இந்த பாரத போர் முடிந்து எத்தனை நாள் ஆகுது அம்மா?
முடிந்து
31 நாள் ஆகிவிட்டது.
போ போ போ.
பாரத போர் முடிந்து 31 நாள் ஆகிவிட்டது.
31 நாள். சரிதான்.
பெரிய பாபாராகிய தர்ம மகாராஜனுக்கு மகனாகி போய் சூட்டி 9 நாள் ஆகிவிட்டது அல்லவா?
சூட்டி ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அவர் என்ன வித என்ன வித காரணமா? எப்படியெல்லாம் இருந்தாலும்
ஆமா
பிள்ளை போன ஒரு துயரம்.
சரிதான்.
பெரிய மாமா தர்மருக்கு முடிசூட்டி அமர சிவாசன அமரவிட்டால் இந்த 18 நாள் சண்டையில 18 குரு கோடி ஜாதிகள் மடிந்தது.
ஆமா
இறந்த சீவராசிகள் எல்லாம் மோட்சம் அடையாமல் விடுக்க அலைகீழாகவும் தலைகளும் தூங்கி ரத்தவாட வீசுவதும் கோ என்ற ஆவு என்ற ஒரு சத்தம் கேட்கறதுனால அந்த சிமாதானத்துல அவருக்கு உட்கார்ந்து அரசாட்சி புரிய முடியல.
சத்தம் கேக்குது, செய்ய முடியல.
அதனால இதை தான் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம் சரிதான்.
இன்றைய நாளில் ஏதோ காரணம் என்று மாலையிட்ட சீமான் இருக்கிறாரே வில்லாளி அர்ஜுனன், அவர் என்னை அழைத்திருக்கிறாரு.
ஆமா. ம் அர்ஜுனன். சரிதான்.
நான் மட்டும் சென்றால் போதாது.
போதாது.
ஏன்னு சொன்னா நாங்க வர 8 மனைவி கல்யாணம் செய்துகிட்டாலும் இதுவரைக்கும் 8 மனைவி நாங்கள் ஒற்றுமையாக தான் இருந்துகிட்டு இருக்கிறோம்.
ம் கல்யாணம் செய்து ஆமா.
அப்படி இருக்கும்போது அந்த மரமாக சென்று நாகக்கண்ணி, போகவதி, அல்லி, பவளக்கொடி இவர்கள் எல்லாத்தையும் நான் கொண்டு கூப்பிட்டதா சீக்கிரம் போட்டுக்கிட்டு வா.
ம் சென்று ம் ஆமா. ம் ம் ம்.
ஏய்.